என்னதான் இருந்தாலும் பாஜக எப்படியாவது அதிமுகவை அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க கூட கூட்டணி வச்சுதான் ஆகணும், அதுதான் பாஜகவுக்கு நல்லது. இப்படி பேசிட்டு வந்தவங்க மூஞ்சி எல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரிதான் துக்ளக் எடிட்டர் குருமூர்த்தி வந்து ஒரு மாசான ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வருஷம் வருஷம் வந்து இந்த துக்ளக்கோட ஆண்டு விழா வந்து நடக்கும். இந்த ஆண்டு விழால அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. அந்த வகையில வந்து இந்த தடவையும் குருமூர்த்தி அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவை கம்பேர் பண்ணும்போது அதிமுக கட்சி எவ்வளவு பரவாயில்ல, நம்ம வந்து அவங்கள கொஞ்சம் முக்கியமா பார்த்துதான் வந்து ஆகணும். ஏன்னா ரெண்டு கட்சிகளையும் ஊழல்ல கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு பேருமே சளைச்சவங்க இல்ல, ரெண்டு பேருமே ஊழல் பண்ண கட்சிங்க தான். ஆனா திமுகவை கம்பேர் பண்ணும்போது அதிமுக என்னைக்கும் இந்து விரோத கட்சியாவும் தேச விரோத கட்சியாவும் இருந்ததில்லை. இதனாலதான் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சே ஆகணும். ஆனா இந்த ஒரு கூட்டணி எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா வந்து தெரியல. ஏன்னா அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்தியில தான் இந்த கூட்டணி வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஏன்னா நான் எத்தனையோ தலைவர்கள் கிட்ட வந்து பேசியிருக்கேன். அந்த வகையில நான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டையும் 2021 தேர்தல் அப்போ வந்து பேசினேன். அமித்ஷா அவர்கள் சொன்னதை நான் வந்து அவர்கிட்ட போய் சொன்னேன், 12 சீட்டு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, 12 சீட் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா திமுக பெரும்பான்மையா வந்து வின் பண்ண மாட்டாங்க. அப்ப 2006ல என்ன நடந்துச்சோ அதே மாதிரி ஒரு விஷயம் திரும்ப வந்து நடக்கும். நீங்க ஜெயிக்கலனா கூட நீங்க நல்லா ஆடலாம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அப்ப நான் சொன்னதை அவர் காது கொடுத்து கூட கேட்கல. அப்பவே வந்து புரிஞ்சு போச்சு இவர் எந்த மாதிரி ஒரு தலைவர்னு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தலைவரா இருந்தாலுமே கூட அரசியலுக்கு உண்டான நோக்கம் வந்து அவருக்கு இல்லையோ அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுதுன்னு இது மாதிரி குருமூர்த்தி அவர்கள் வந்து பேசி போட்டாரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாஜக கட்சியில இருந்துட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் அதிமுக பெரிய கட்சிப்பா, அந்த கட்சி கூட அட்ஜஸ்ட் பண்ணியாவது கூட்டணி வச்சுக்கணும், இதுதான் பாஜகவுக்கு நல்லது அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க மூஞ்சிலே கரிய பூசுற மாதிரி குருமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, திமுகவை எதிர்க்கிறதுக்கு அதிமுகவும் பாஜகவும் கண்டிப்பா ஒண்ணு சேரணும் தான், இல்லைன்னு சொல்லல. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துலதான் வந்திருக்காங்க. ஆனா அதே சமயத்துல பாஜக அதிமுக கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே இல்ல. அதிமுக கிட்ட சும்மா கெஞ்சிக்கிட்டு அவங்க வழிக்கு போய் எக்காரத்து கொண்டு கூட்டணி வைக்க கூடாது. கூட்டணி வைக்கலாம், ஆனா எக்காரத்து கொண்டு பாஜக அட்ஜஸ்ட் பண்ண கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இத வந்து கேட்டுட்டுதான் எல்லாருமே வந்து பாத்தீங்களா குருமூர்த்தி அவர்கள் எந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு பாருங்க. இப்ப annamalai அவர்கள் சொன்னாதானே வந்து உண்மையாயிருச்சு. ஏன்னா annamalai அவர்கள் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து கூட்டணி வச்சுக்குவோம் இல்லைன்னு சொல்ல, ஆனா கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காண்டி இன்னொருத்தவங்களுக்கு சலாம் போட்டுட்டுலாம் எங்களால இருக்க முடியாது அப்படின்னு annamalai அவர்கள் வந்து சொன்னாரு. அங்க இருந்துதான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்ப பாருங்க, அதே மாதிரி ஒரு கருத்தை தான் குருமூர்த்தி அவர்களும் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த கூட்டணி விஷயத்துல annamalai அவர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கருத்து இல்ல, டெல்லி மேலிடத்துக்கும் பாஜகவோட தலைமை மேலிடத்துக்கும் இந்த மாதிரி ஒரு கருத்து தான் அதிமுக விஷயத்துல இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவா வந்து புரியுது. அவங்க நினைக்கிறது கரெக்டா தானாங்க. ஏன் இவங்க வந்து போய் அட்ஜஸ்ட் பண்ணணும்? இப்ப பாஜகவுக்கு தமிழக அரசியல்ல அவங்க என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப 2024 தேர்தல்ல கூட அதிமுக கூட கூட்டணி வைக்காம தனித்து போட்டிட்டாங்க. தனித்து போட்டிட்டு 11% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. ஆனா இதை வந்து அவங்க பெரிய வெற்றியா வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, நாங்க முன்னாடி எவ்வளவு சதவீத வாக்கு வாங்கியிருந்தோம், இப்ப பாருங்க தனித்து நின்று எவ்வளவு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கோன்னு. இதே வந்து அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நிறைய சீட்ஸை வந்து வின் பண்ணிருக்கலாம், எல்லாமே வந்து இன்னும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனா அதிமுக என்ன சொல்லுவாங்க, நீங்க இது எல்லாத்தையுமே எங்க நிலையில தானே பண்ணீங்க, நீங்க ஒண்ணும் தனியா பண்ணலையே அப்படின்னு இது மாதிரி அதிமுக அதுக்கான கிரெடிட்டை வந்து எடுத்துக்குவாங்க. அதனாலதான் பிஜேபி பெருசா பிளான் போட்டு ஒரு தேர்தல்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல தனித்து நின்னு பார்ப்போம், வெற்றியோ தோல்வியோ சந்திப்போம் அப்படின்னு நேரடியா களத்துல வந்து சந்திச்சனாலதான் இந்த மாதிரி ஒரு கிரெடிட்டை வந்து பிஜேபினால வந்து எடுத்துக்க முடிஞ்சுச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி இப்ப அதிமுக கூட கூட்டணி வைக்கிறனா கூட அவங்க வந்து டிமாண்ட் பண்ணலாம், இத பாருங்கப்பா எங்களுக்கு இவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு, அதுக்கு தகுந்த சீட்ஸ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஓங்கி அதிமுக கிட்ட வந்து பேசலாம். அதனால குருமூர்த்தி அவர்கள் இந்த மாதிரி சொன்ன விஷயம் தான் இப்ப வந்து தமிழக அரசியல்ல பெரிய பிரளயத்தை வந்து கிளப்பிருக்குங்க. Okay friends, Thuglak editor Gurumoorthy அவர்கள் கொடுத்த இந்த ஒரு ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.